தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இரக்கங்களின் பிதாவும் சகலவிதமான ஆறுதலின் தேவனுமாய் இருக்கிறார். இதை நன்றாய் அறிந்து கொண்ட அப்போஸ்தலனாகிய பவுல் ரெண்டு கொரிந்தியர் எழுதின புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் நான்காவது வசனத்தில், எங்களுக்கு வரும் சகல உபத்திரவங்களிலேயும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர் என்று சொல்லுகிறார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, அவர் கடந்து வந்த ஊழியத்தின் பாதையில் எத்தனையோ உபத்திரவங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள், இவைகளில் தேவன் அவரை ஆறுதல் படுத்தி நல்ல போராட்டத்தை போராடவும், விசுவாசத்தை காத்துக்கொள்ளவும், ஓட்டத்தை வெற்றியோடு ஓடி முடிக்கவும் ஆண்டவர் கிருபை பாராட்டினார். நீங்களும் கூட உங்களுடைய வாழ்க்கையில், உங்களுடைய ஊழியத்தில் இப்படிப்பட்ட உபத்திரவத்தின் மத்தியிலே நீங்கள் கடந்து போய் கொண்டிருக்கலாம். பயப்படாதீர்கள். ஆறுதலின் தேவன், இரக்கங்களின் பிதா உங்களை ஆறுதல் படுத்தி வெற்றியை காண தேவன் கிருபை பாராட்டு.